வாழ்த்துகள் மச்சான்.
Thank you.
இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
Thank you. வாழ்த்துக்கள். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பா. Thank you. Okay. ஆ, பார்ட்டியா?
party
எதுக்கு?
பார்ட்டி, பர்த்டே பார்ட்டி தரணும்ல, செலிப்ரேஷன்.
ஆ, அப்புறம் வரலையா?
போய் மாதிரி சும்மா இல்லை.
நீ தான் சொல்லணும் எங்கன்னு.
போலாம், பஸ் வரட்டும், போலாம். சரியா?
பஸ்ல போவோம், நம்ம எங்க போறோம்னு பார்ப்போம். அங்க போய் நாங்க வீடியோ எடுத்து சொல்லுவோம்.
சாப்பிட தான் வந்திருக்கோம்.
மால்வனி ஏழாம் நம்பர்.
ஆறாணி ஏழாம் நம்பர். நான் என்ன என்ன ஹோட்டல் நினைக்கிறேன்?
Zamzam cafe. Cafe Zamzam.
Zamzam Zamzam கேஃபியா? அங்க என்னென்ன கிடைக்கும்?
தெரியல, எனக்கு கொஞ்சம் தலை சுத்துற மாதிரியே இருக்கு. நீங்களே பாருங்க.
நீங்களே பாருங்க சார்.
ஓகே.
ஹோட்டலில் போய் நம்ம கண்டினியூ பண்ணுவோம். வா.
அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
டேய், நீ பார்த்தியா?
பார்த்துட்டு எவ்வளோ எவ்வளோ ரொம்ப இருக்குவா மெனுவை.
மெனு ரொம்ப இருக்குடா.
ஆமாம்.
ஃபர்ஸ்ட் என்ன ஆர்டர் பண்ண போற?
சிக்கன் தான்.
சிக்கன் தானே?
சிக்கன் தேடணும். இப்போ எவ்வளோ இருக்குன்னு தெரியலையா, தேடணும்.
விஜய், என்ன ஆர்டர் பண்ண இப்போ?
வா, இன்னும் கன்ஃபியூஸாக இருக்குது. சரி, ஏதாச்சும் பார்ப்போம்.
பார்ப்போமா? ஏதோ போய் சொன்னா பன்னீர் பட்டர் மசாலான்னு.
இங்கே வந்து பன்னீர் தான் சாப்பிடுவேன், நான்வெஜ்ஜாக சாப்பிடணும்.
நான்வெஜ் சாப்பிடுமா? இங்கே பாருங்க கைஸ் மெனு.
ஒரு சிக்கன் பிரியாணி இரநூறுவா.
ஒரு சிக்கன் பிரியாணி இரநூறுவா சொல்கிறாங்க.
சரி, என்ன பண்ணுவோம்?
இங்கே பாருங்க, ஒரு ப்ரைவேசி கிளாஸ் வேறு எங்களுக்கு க கர்டன் போட்டு.
பீஸா வேற கிடைக்குதுங்க.
பீஸாவா? என்ன ஸ்மால் பீஸாவா?
ஒன்று பதினேழு ரூபா.
ஒன்று பதினேழு ரூபா.
ஆமாம், சரி சொல்லு சொல்லு. மூணுனா?
மூணு எவ்வளோ எனக்கு தெரிஞ்சு? மூணு பதினஞ்சு பதினஞ்சு நாற்பத்தஞ்சு.
ம்.
ஒரு ரெண்டு ரெண்டு ரூபா சேர்த்துக்க. அதுக்கு போட்டு சாப்பிட்ற என்ன சம்பாதிக்கல.
ம்.
சரியா? எவ்வளோ அது மொத்தம்? பதினேழு இன்ட்டு மூணு பாட்டியா?
பதினேழு
இன்ட்டு மூணு.
ஏய், அதுவும் இன்ட்ரோனா வேற ஆயிரும். பதினேழு ப்ளஸ் பதினேழு
ம், பதினேழு ப்ளஸ் பதினேழு அப்படி பண்ணிட்டு போயேன்.
Seven hundred and seventy one.
Seven hundred சரி, பெருக்கிட்டே இருக்கும்.
seventy one.
இரநூறு ஒரு
ஆ
மச்சி என்ன கணக்கு போட்டு சாப்பிட்றீங்களா?
இரநூத்தி அறுபது. ஆமாம், இரநூறு ஒரு இரநூத்தி அறுபது.
ஆ
இங்கே ஒரு இரநூறு ஒரு இரநூத்தி அறுபதா? ஒரு மட்டன் பிரியாணி, ஒரு சிக்கன் பிரியாணி, அப்புறம் ஒரு பன்னீர் பட்டர் மசாலா இரநூத்தி அறுபது ரூபா.
இரநூத்தி அறுபது ரூபா.
எவ்வளோ?
ஆ செவன் டுவெண்ட்டி துட்டா அந்த நான் நாலாயிரம் ரூபா. ஆ சரிம்மா. ஆஹா ஆ சரிம்மா.
சொல்லு, பொண்ணுகிட்ட பேசுங்க.
வீட்டுக்கு நல்லா ரிப்போர்ட் பண்ணுறான் பார்த்தியா, செம்ம ரிப்போர்ட்டிங்கு.
ம் இனிமே செம ரிப்பீட்டிங். நாங்களே இனிமேல் பண்ணதே இல்லை.
இவன் ஃபோன் நிலைமையை கொஞ்சம் பார்க்கணுமா உங்களுக்கு?
விஜய் அவன் ஃபோன் காட்டு, ஃபோன் காட்டு,
ஃபோன் எங்க?
ஃபோன் செத்துருக்கு.
அதான் ஃபோன் காட்டு.
ஆமாம், இன்னைக்கு இந்த பிரியாணி வருமா இல்லையா?
வரும், ஆனால் வராது.
அதுவும் வராது. இது காட்டு, வியூவர்ஸ்க்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம் ஃபோன் என்ன ஆயிடுச்சு இன்னைக்கு காலேஜில்.
அதாவது என்னாச்சுன்னா, நான் ஃபோன் வச்சு விளையாண்டுருந்தேன், பார்த்துருந்தேன். ஒரு ஃப்ரெண்டு வந்தான், இப்படி தட்டி விட்டான் ஃபோன். இப்படி போச்சு, இப்படியாச்சு, இப்படியாச்சு, இப்படி ஆயிடுச்சு.
இப் எப்படி பிரிஞ்சிச்சின்னு காமி, பிரிஞ்சிருக்கிறது காமி கொஞ்சம்.
நான் ஒட்டியிருக்கேன் நல்லா,
நல்லா ஒட்டிக்கிறியா?
இப்படி அமுக்கி வச்சுட்டேன் நான். ஆனால் இப்படி உங்களுக்கு தெரியும், லைஸ் பொழந்துட்டு இப்படி
ஒட்டுது என்ன பிரச்சனை? அப்போ உங்க அம்மா கிட்ட என்னன்னு சொல்ல வீட்டுக்கு போய்
கீழே வந்துட்டுன்னு சொல்லுவேன்.
அவன் பேர் மாத்தி விட மாட்டியா?
அவன் என்ன வாங்கி தரப்போறான் ஃபோனு?
அதாங்க
அவனை நல்ல பையனா இருக்கான் விஜய். இருந்தாலும் நீங்கள் நீங்கள் நீ இல்லை நாம இருந்தா ஃபோனை யார் தள்ளி விட்டா அவங்க ஏதாவது ஃபோன் கேட்டிருப்போம்.
இல்லை, ஒருத்தன் இருக்கான் எங்கள் கூட. அவன் வந்து இவன் பார்த்துக்கங்க, இவன் இவன் வந்து ஃபோனு இவனே தூக்கி போட்டு உடைப்பான், காசு கீப்பான், எல்லாமே பண்ணுவான் இவன். என்னை பற்றி உங்களுக்கு தெரியாது.
இல்லை நம்ம சேனலுக்கு. சரி.
ஜூஸ் வந்து மொசம்பி தொண்ணூறுரூவா.
இவனுங்க ஜூஸ் கீஸ் ஆர்டர் பண்ணுறது பார்க்குறானுங்க.
ம்
நானே ஏற்கனவே இங்கே தண்ணிக்கு எவ்வளோ விலை போட போகிறான்னு தெரியல, இதில் ரபடி வேறு வேணுமா, இது வேறு வேணுமா?
ஜூஸ் வாங்குனீங்கன்னா நீங்களே காசு கற்றுக்கோங்க, எக்ஸ்ட்ரா காசு.
அதான் இப்போ இல்லைன்னா இங்கேயே விட்டுட்டு தான் போயிடுவேன்.
ம்
சரியா?
விஜய் கட்டிட்டுப்பான்.
அவன் ஆளை காணோம், எங்கே போனான் அவன்? ஆளே காணாண்டா அவன். உடனே அபிதா
என்னடா அவ்வளோ பசி வெறியாதான்
வீடியோ எதுக்கு எடுக்கிற?
சும்மா
பசி எடுக்குது இல்லை, ரெண்டு மணி ஆகுது, ரெண்டரை ஆக போகுது, பசி எடுக்கல.
ரெண்டா போடா.
நான் அதுக்கு தான் சொன்னேன் பக்கத்துலேயே எங்கன்னா சாப்பிட்லான்னு. கூட்டம் தான் பாரு பஸ்ஸில். இவன்
நான் சொன்னா பக்கத்துலேயே போய் இவன் தான் இவன்.
ஃபர்ஸ்ட் நீ தான் சொன்ன. இது என் ஃப்ரெண்டா சஜஸ்ட் பண்ணது, ஃப்ரெண்ட் சஜஸ்ட் பண்ணது.
அது ஒருத்தவன் சஜஸ்ட் பண்ணான், ஒருத்தவன் அடம் பிடிச்சான் இங்கேயே வரணும்னு. ஒருத்தவனுக்கு வெஜ்ஜு சாப்பாடு வேணுமா, ஒருத்தவனுக்கு நான்வெஜ், நான் மூணு பேருக்கு நான்வெஜ்ஜு. நாங்கள் என்ன பண்ணுறது, இன்னும் வரல. வெஜ்ஜுக்காரன் தின்னுட்டு இருக்கான், எங்களுக்கு வேறு பசி வேறு எடுக்குது. அவன்லேருந்து கூட எடுத்து தின்ன முடியல.
இங்கே நாங்கள் வெஜ்ஜுக்காக சாப்பிட்டுக்க நல்லா.
சரி, வருதுன்னு நினைக்கிறேன். Off the T V, off the T V, off the T V பண்ணுறேன். கேமரா ஆஃப் பண்ணு.
I make
ஏ ஏ வெக்கமானல்ல எனக்கு. எப்படியா அவன் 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 பிரியாணி சாப்பிட போகிறேன்னாடா.
எனக்கு பசி எடுத்துட்டு வா.
ஆ, இது வந்து மட்டன் பிரியாணியா, இது வந்து சிக்கன் பிரியாணியா?
இது என்ன பாயசமே இருக்குது.
நான் நான் தூரத்துலேருந்து பார்க்கும்போது பாயசம் தான் நினச்சேன், பாயசம் எங்கே கொடுக்குறாங்களான்னு. அவரேடா பார்த்து தயிர் பச்சடின்னு. சரி, நம்ம ஷேர் பண்ணிப்போம் சரிங்களா? ஓகே, ஒன்று ரெண்டு மூணு பார்ப்போம். ஓகே, சிக்கன் பிரியாணி மொதல் மட்டன் பிரியாணி சாப்பிடுவோம், சிக்கன் பிரியாணி சாப்பிடுவோம்?
Mutton, chicken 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 ம் சிக்கன்.
chicken சாப்பிடுவோம் ஃபஸ்ட்டு, சரியா? ஃபஸ்ட்டு சிக்கன் சாப்பிடுவோம். விஜய் பெரிய பாய் எனக்கு ஷேர் ஷேர்.
ரொம்ப கஷ்டமான வேலை இது.
நான் பார்த்து சொல்றேன்.
விஜய் விஜய் கீழே போகுது விஜய்.
விஜய் எழுநூத்தி அறுபது ரூபா விஜய்.
இரநூறுவா.
இல்லை நீனு பெரிய பையன், பயமா இருக்கும். நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன் என்னாச்சுன்னு. சார்ஜ் இல்லை, மொத்தமாக கீழே வந்துடுது ஃபோனு.
ம், thank you. Mutton மேமுலா ठीक है.
ah ஆஹா
ஆன் பண்ணு. எப்படிடா இருக்கு விஜய்?
நல்லா இருக்கு.
ஸ்பூனில் சாப்பிட்ற பிரியாணி,
நான் பானியன் ஸ்வீட் சில்வர் ஸ்பூன்.
பான்வெஜ் சில்வர் ஸ்பூன்.
எப்படி இருக்கு
திண்டுக்கல் தலப்பா கட்டி மாதிரி இருக்குல்ல, எப்படி இருக்கு ஹைதராபாதி? எப்படி
டேஸ்ட் எல்லாம் அடிட்டியா?
வெஜிடேரியனை போய் எதுக்கடா பீஸ் கொடுமைப்படுத்துறீங்க? ம், கறி பீஸ் நல்லா வெந்திருக்கு,
ம்
நல்லா வெந்திருக்கு, பர்ஃபெக்ட். செம்ம
கொஞ்சம் எப்படியோ.
விஜய் பியா. ஸோ நான் வாங்கியிருக்கோம் பன்னீர் கூட ட்ரை பண்ணலான்னு. சரியா? பன்னீர் பன்னீர் போடுறேன்.
ஒரு ஸ்பூன் நாலு ஸ்பூன்.
Spoon spoon.
எப்படி டேஸ்ட்? செம்ம டேஸ்ட் இருக்குன்னு சொல்கிறானுங்க. தெரில, பார்ப்போம் இரு.
चाहिए तेरे को पनीर? पनीर चाहिए?
வீடியோ பக்கம் தான் இருக்கு.
செம்ம. எப்படி இருக்கு டேஸ்ட்? எப்படி இருக்கு?
செம்ம.
இங்கேயும் கொஞ்சம் பாருங்க.
हाँ, वो पकड़, वो ले ले, वो ले ले भाई, ये हाथ पकड़ा है, गंदा है ये, हाथ नहीं है।
செம்ம டேஸ்ட்டு. அது
ரியல் நடிக்க போறாங்க. நம்ம ஏதோ இது ப்ரொமோஷன் பண்ணணும்.
ப்ரொமோஷனில் டேஸ்ட் நல்லா இருக்கு. இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு ஒருத்த.
उसे नया चम्मच ले ले भाई।
ஆண்டா, இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு ஒருத்தாடா? ஒர்த்து தான்.
हम्म।
சொல்லு, என் ஃப்ரெண்டு வந்து எடுத்து போனாலும் என் ஃப்ரெண்டு நெவில் ஃப்ரெண்ட்ஸ்.
இதுக்கு சஜஷன் வந்து என் ஃப்ரெண்ட் நெவ்லின் தான்.
और चाहिए क्या भाजी?
அவனே தான் சொல்ல சொன்னான். உன் பர்த்டேக்கு நீ எங்களை ரெசார்ட் கூட்டு போறியா?
என் பர்த்டேக்கு போன டைம் ரெசார்ட் கூப்பிட்றாங்க, நீங்களும் வரலையே. ஒருத்தன் ஊருக்கு போயிட்டான்.
நீ கூப்பிட்டே போல. ம் சாத்தினோமே கொண்டாட சொல்கிறேன். பில்லு பில்லு கொண்டு வர சொல்கிறேன். இல்லை சாப்பிட்டு சொல்கிறேன்.
வேற என்ன வேற வேற ஏதாவது ஆர்டர் பண்ணுமா?
இல்லை, தெரியல, இரு. இது சாப்பிட்டு பண்ணுவோம். என்ன பண்ணணும்? நான் வேணுமா?
வேணாம், நான் தான் வேணாம்.
அப்புறம்
அவங்ககிட்ட கேளு. அது
என்னது?
चाहिए
நானா? அவனுக்கு வேணுமா கேளு.
ये अबड़ी
खाना है ये तो खा लो तो।
ये खा लेता फिर देख कर।
ஓகே,
லாய்.
ஆன் பண்ணியா? ஸோ மட்டன் பிரியாணி பீஸ் எல்லாம் நல்லா பெருசு பெருசாக இருக்குது.
உனக்கு வேணுமா லாய்?
எப்படி இருக்கு? சாப்பிட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. நான் ஏற்றுக்கிறேன்.
आह मटन
ரொம்ப ஃபைனாக இருக்குது,
मटन मटन का
செமத்தியாக இருக்குது.
செமையா இருக்கு.
ம் நான் நல்லா இருக்குது, ரொட்டி நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா. ஆனால் என்ன விலை அதிகமாக இருக்குது, அவ்வளோதான். மட்டன் நல்லா பஞ்சு பஞ்சாக வருது. இதோ பஞ்சு பஞ்சாக வருது மட்டன்.
हाँ।
ஃபோனே பார்க்காம வியூவர்ஸை பாடுறாயே.
அவனே மெசேஜ் பண்ணிக்கிறான் ஆளுக்கு.
ஃபோனு உடஞ்சும் திருந்தலை பார்த்தியா? நம்ம
என்ன விஜய், சாப்பிடு. நீ சாப்பிட்டு வரல பையன்.
நீ வளராத பையனா? இப்போதைக்கு மொத்தம் எட்நூற்றி முப்பத்தேழு ரூபா ஆயிருக்கு. தெரில இப்போ இதில் க எவ்வளோ ஆகும்னு தெரியல.
மெசேஜ் மெசேஜ் பண்ண என்ன பிரச்சனை? கை கழுவலான்னு யோசிச்சு போனேன்.
ஃபிங்கர் பவுலர் தான், ஃபிங்கர் பவுலர் தான்.
என்னது
கை கால் விளான்னு நினச்சி பண்ணேன்.
ஃபுல் ராஜ வாழ்க்கை தான்.
ராஜ வாழ்க்கை தான். ஏய் ஒன்றா ராஜ வாழ்க்கை தான். சரியா? சாப்பிட போனோம், கை கழுவ போனேன். வெறும் ரபடி ஒன்று ஆர்டர் பண்ணேன் சாப்பிடலான்னு. கை கழுவ போனால் ஃபிங்கர் பவுல் வருமா கை கழுவுறதுக்கு? என்ன ஒரு ராஜ வாழ்க்கை. நானும் இத்தனை வருஷமாக மும்பையில் இருக்கிறேன்.
இந்த ஹோட்டல் வந்துக்கிறியா?
ஆனால் இந்த ஹோட்டல் வந்ததில்லை, இதேமாரி பார்த்ததில்ல, அனுபவிச்சது கூட இல்லை. ஆனால் ராஜ வாழ்க்கை தான். என்ன வே உனக்கு thanks சொன்னாலும் பில் நான் தானே கட்டணும், thanks சொன்னாலும்.
எனக்கு எனக்கு thanks சொல்லு.
சரியா? ம்
அடா பாய், ராஜ வாழ்க்கை.
என்னது?
ம் ஆனால் ரொம்ப மிட்டாக இதாக மடாய் மாதிரி.
இதான் ரபடி.
இதான் ரபடியா?
ம்
ம்
செம்மையாக இருக்கு.
மசனா
அந்த குல்ஃபி கூட இது பண்ணி சாப்பிடுவாங்கல்ல. ஆனால் ஒன்று ஏழு ரூபா,
எழுபது ரூபா.
வளர்த்துட்டான் வளர்த்துட்டான்பா, எனக்கு வளர்த்துட்டான்.
இல்லை செவன்ட்டி ருபீஸ்.
நண்பன் நண்பன்.